மண்டபல் எம்எல்ஏ ரஹீம் கௌரவ சபாநாயகர் அவர்களே இந்த பல்வேறுபட்ட அமைச்சுக்கள் மீதான விவாதத்திலே கலந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் அலமது இல்லா குறிப்பாக இந்த அமைச்சகத்திலிருந்த எல்லா அமைச்சர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் சந்ததியில் செலுத்த விரும்புகின்றோம் குறிப்பாக முஸ்லிம் சமய கலாச்சார அலுவலக அமைச்சு தொடர்பாக சில விடயங்களை இங்கு பேசலாம் என்று நினைக்கின்றேன் கௌரவ அமைச்சர் ஹலீம் அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த அமைச்சை செய்து வருகிறார்கள் முஸ்லிம் சமூகத்திற்கு நீண்ட காலம் பணி செய்த முஸ்லிம் சமூகம் என்றென்றும் மதிக்கின்ற கௌரவ முன்னாள் அமைச்சர் மருகும் ஏசிய சமுதவர்களுடைய பரம்பரையிலே வந்த அவர்கள் எவ்வாறு அவர்கள் இந்த சமூகத்துக்கு பணிகள் செய்தார்களோ அதே போன்று இந்த அமைச்சினூடாக இந்த சமூகத்துக்கு தன்னுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று அவரை பாராட்டுகின்றேன் கௌரவ தவிசாளர் அவர்களே உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே முஸ்லிம் கலாச்சார அமைச்சுங்கள் பதிவு செய்யப்பட்டும் பதிவு செய்யப்படாமலும் பல அரபு கல்லூரிகள் இயங்குகிறது ஒவ்வொரு அரபு கல்லூரியும் ஒவ்வொரு விதமான பாடத்திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப தங்களுடைய கொள்கைகளுக்கேற்ப அவர்கள் பாடத்திட்டங்களை வைத்து இந்த அரபுக்கு நடத்தப்படுகிறது அதனால் ஏழு வருடம் வருடத்தின் பின்னர் அவர்கள் பெறுகின்ற சர்டிபிகேட் கூட எந்த அளவு தகுதியானது என்ற பிடித்த பல்வேறுபட்ட சந்தேகங்கள் பிரச்சனைகள் இருக்கிறது ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே முஸ்லிம் கலாச்சார அமைச்சின் கீழ் ஒரு பொதுவான பாடத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும் இலங்கையில் இருக்கின்ற பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்படாத எல்லா அரபு கல்லூரிகளிலும் கற்பிக்க கூடிய வகையிலே ஒரு கமன் சிலபஸ் பொதுவான பாடத்திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் அது ஒரு தேசிய திட்டமாக மாற்றம் செய்யப்பட வேண்டும் அதே போன்று தங்களுடைய கொள்கைகளை உடையவர்கள் விரும்பிய பாடத்தை அதற்கான வசதிகளை செய்து கொடுக்க முடியும் ஒரு முஸ்லீம் கலாச்சார திணைக்களம் ஒரு பொதுவான பரீட்சையை நடத்தி அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் மூலவி சர்டிபிகேட்டை வழங்க முடியும் அது ஒரு தகுதியுள்ள தராதரம் உள்ள சர்டிபிகேட்டாக மாற முடியும் அப்படி இல்லாமல் ஒவ்வொரு அரபுக்களிலும் ஒவ்வொரு மதரசாவும் ஒவ்வொரு வகையான கொள்கைகளையும் ஒவ்வொரு வகையான சர்டிபிகேட்டையும் வழங்குகின்ற போது எதிர்காலத்தில் நாங்கள் பல்வேறு பட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே இது தொடர்பிலே பல நடவடிக்கை உங்களுடைய அமைச்சலால் மேற்கொள்ளப்பட்டது இடைநடை நிறுத்தப்பட்டிருக்கிறது உடனடியாக ஒரு கொமன் சிலபஸ் உருவாக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம் கௌரவ தவிசாளர் அவர்களே உங்களுக்கு தெரியும் நீண்ட நாட்களாக மௌலவி ஆசிரியர் நியமிக்கப்படவில்லை முஸ்லிம் பாடசாலைகளிலே இஸ்லாம் பாடம் கற்பிப்பதற்கு ஆசிரியர்கள் இல்லாமல் பாடசாலைகள் இருக்கிறது கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி நாலு வெற்றிடங்களை நிரப்பு செய்தற்கான நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டு முதல் கட்டம் வழங்கப்பட்டு இன்னும் இருநூத்தி எழுபத்தி நாலு நியமனங்கள் வழங்கப்படவில்லை ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே கல்வி அமைச்சரோடு நீங்கள் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தைகள் நடத்தி இலங்கை முழுவதும் இருக்கின்ற முஸ்லிம் பாடசாலைகளில் இருக்கின்ற மௌலவி இஸ்லாம் பாடம் படிப்பிக்கின்ற இஸ்லாம் ஆசிரியர்களுக்கு அமைச்சரவை அங்கீகரித்து பரீட்சை நடத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்டு நியமனங்கள் வழங்கப்படாமல் இருக்கின்ற அந்த இருநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு உடனடியாக நியமனங்களை வழங்குவதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சந்தர்ப்பத்தில் நாம் சொல்லி வைக்க விரும்புகின்றோம் கௌரவ அமைச்சர் சார் அவர்களே உங்களுக்கு தெரியும் பள்ளிவாசல்களை பாதுகாக்கின்ற பள்ளிவாசல்களை பராமரிக்கின்ற பணி உங்களுடைய பொறுப்பிலே இருக்கிறது பல பள்ளிவாசல் கடந்த காலங்களில் தாக்கப்பட்டிருக்கிறது எரிக்கப்பட்டிருக்கிறது உடைக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பிலே எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் ஏற்படாத வகையில் காத்திரமான ஒரு பணியை செய்ய வேண்டும் குறிப்பாக முஸ்லிம் சமூகம் தொடர்பாக பள்ளிவாசல்கள் தொடர்பாக விமர்சிக்கின்ற விமர்சனம் செய்கின்றவர்களுக்கு உரிய விளக்கங்களை கொடுப்பதற்கான பணிகளை உங்களுடைய அமைச்சு மேற்கொள்ள வேண்டும் உங்களுக்கு தெரியும் தொடர்ச்சியாக முஸ்லீம்கள் தொடர்பாகவும் இஸ்லாம் தொடர்பாகவும் தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது நாங்கள் சில மதகுருமார் குர்வானையும் அல்லாஹ்வையும் மிக மோசமாக விமர்சிக்கின்ற பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது தொடர்ச்சியாக பத்திராளர் மாநாடுகளிலே தங்களுடைய உரைகளிலே மிக மோசமாக இஸ்லாத்தையும் குர்வானையும் அவ்வாவையும் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இது தொடர்பிலே முஸ்லிம் கலாச்சார அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் இது தொடர்பான சரியான விளக்கங்களை கொடுக்க வேண்டும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகின்றோம் கடந்த தொடர்ச்சியாக பல்வேறு பட்டச இடம்பெற்று வருகிறது இது தொடர்பிலே முஸ்லிம் பாராளுமன்ற எல்லோரும் நாங்கள் கையொப்பமிட்டு அதிமேதக ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ பிரதமர் அவர்கள் கடிதம் ஒன்றை அனுப்பி இருக்கிறோம் உடனடியாக சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட வேண்டும் அவர்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை கௌரவ தவிசாளர் அவர்களே அந்த கடிதத்தை சர்வையில் நான் சமர்ப்பிக்கின்றேன் அதனை நினைத்துக் கொள்ள வேண்டும் அதே போன்று இங்கு சில பாராளுமன்ற பேசுகின்ற போது முஸ்லீம்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பின்பற்ற முடியாது அரபு நாட்டு கலாச்சாரத்தை முஸ்லீம்கள் பின்பற்ற முடியாது என்று என்று சில பாராளுமன்ற பேசினார்கள் கௌரவ தவிசாளர் அவர்களே உலகம் முழுவதும் முஸ்லீம்களுக்கு ஒரே கலாச்சாரம் தான் அவர்களுக்கு அரபு நாட்டிலே இருந்தால் என்ன எந்த நாட்டிலே இருந்தாலும் அவர்கள் உலகம் முழுவதும் முஸ்லிம்களுக்கு ஒரே கலாச்சாரம் தான் முஸ்லிம்களுக்கு என்று இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு வாழ்க்கை வழிமுறை இருக்கிறது நாங்கள் விரும்பியபடி யாரும் வாழ முடியாது அதுதான் எங்களுடைய சரியா சட்டம் மிக தெளிவாக எங்களுக்கு குருவான் வழங்கி இருக்கிறது ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கின்றவரை காலை எழுந்ததிலிருந்து பின்னரம் தூங்கி மீண்டும் எழும்புகின்றவரை எவ்வாறு அவன் வாழ வேண்டும் என்று மிக தெளிவாக எங்களுக்கு குருவான் சொல்லி இருக்கிறது பெருமானார் சல்லுடைய வாழ்க்கை வழிமுறை எங்களுக்கு சொல்லி இருக்கிறது அந்த வாழ்க்கை வழிமுறையையும் குருவானையும் பின்பற்றுகின்றோம் நாங்கள் ஆகவே எங்களை பார்த்து யாரும் நீங்கள் முஸ்லீம்கள் அரபு நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது என்று யாரும் எங்களை பார்த்து சொல்ல முடியாது ஒருபோதும் நாங்கள் அது கட்டுப்பட போவதும் இல்லை என்பதை மிகத் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம் நேற்று கூட அதிமேதக ஜனாதிபதி அவர்கள் நேற்று முன்தினம் சமய அமைச்சர்கள் சமய அழைத்து ஒரு ஒரு இணைக்கப்பாட்டு குறைவுக்கு நாங்கள் பாராட்டுகின்றோம் ஜனாதிபதியையும் அமைச்சர்களையும் நாங்கள் பாராட்டுகின்றோம் ஒரு பேச்சுவார்த்தையின் பிரச்சனைகளுக்கு முடியும் நாங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கைகளும் இனங்களுக்கு இடையிலே முரண்பாட்டுகளை விரித்துவிடக் கூடாது என்பதிலே நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம் கௌரவ தவிசாளர் அவர்களே அவ்வாறு இருந்த போதிலும் மீண்டும் அந்த புதுபல சேனாவினுடைய பயிற்சியாளர் மதிப்புக்குரிய ஞான சாகுதாசி அவர்கள் நேற்றும் ஒரு பத்திராளர் மிக கேவலமாக முஸ்லீம்கள் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலுக்கு போகக்கூடாது என்று அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது முஸ்லீம்கள் இந்த நாட்டிலே வாழ முடியும் இஸ்லாத்தையர்கள் பின்பற்ற முடியாது முஸ்லாத்தியவர்களை பின்பற்றுவதில் தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று அவர் சொல்லி இருக்கிறார் தவிசாளர் அவர்களே நாம் மிகத் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம் முஸ்லிம் சமூகம் முஸ்லிம் சமூகத்தினுடைய மூச்சு இஸ்லாம்தான் வாழ்க்கையை குருவான் தான் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது அந்த மார்க்கத்துக்காகத்தான் அந்த மார்க்கத்திலே நாங்கள் வாழ முடியாது என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு எதிராக நாங்கள் யுத்தம் செய்தாக வேண்டும் அதான் எங்களுடைய மார்க்கம் தெளிவாக நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம் எவ்வாறு தமிழ் மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட போது அவர்கள் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி முதலில் படுகொலை செய்தவர்கள் தமிழ் தலைவர்களை தான் இன்று முஸ்லிம்கள் முஸ்லிம் இளைஞர்கள் மிக மனவேதனையோடு இருக்கிறார்கள் இந்த நாட்டு முஸ்லிம்கள் இந்த நல்லாட்சி வருவதற்காக விரோதமாக உழைத்தவர்கள் தங்களுடைய தொண்ணூத்தி ஐந்து சதமான அளித்தவர்கள் இன்று மிக குர்வானையும் அல்லாவையும் நிந்திக்கின்ற போது மிக மனவேதனையோடு இந்த நாட்டு முஸ்லிம்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கௌரவ தவிசாளர் அவர்களே இந்த முஸ்லிம் இளைஞர்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக இஸ்லாமும் மார்க்கமும் நிந்திக்கப்படுகின்ற போது அந்த இளைஞர்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது முஸ்லிம் தலைமைகள் என்று வாய் மூடி மௌனிகளாக இருக்கின்றோம் அமைச்சர் பதவிகளுக்காக அரசாங்கத்திலே கொண்டிருக்கிறோம் எடுக்கவில்லை அந்த சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படவில்லை பேசா மடந்தைகளாக நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே இருக்கின்றோம் என்று எங்களை பார்த்து எங்களுடைய இளைஞர்கள் என்று சமூக ஊடகங்களிலே மிக மோசமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்புக்குரிய தவிசாளர்களே இந்த நிலைமை தொடர்ந்து இருக்குமாக இருந்தால் முஸ்லிம் இளைஞர்களும் ஆயுதம் ஏந்துவதை யாராலும் தடுக்க முடியாமல் போய்விடும் அவர்களுடைய முதலிலக்கு நாங்கள் தான் எங்களை படுகொலை செய்துவிட்டு தான் அவர்களுடைய போராட்டத்தை ஆரம்பிப்பார்கள் அவ்வாறு ஏற்படுகின்ற போது தமிழ் பிரச்சனை தீர்ப்பதற்கு முப்பது ஆண்டுகள் போய் இந்த நாடு குட்டி சுவரானது முஸ்லிம்களும் ஆயுதம் தூக்குவதற்கு நாங்கள் இடமளிப்போமாக இருந்தால் ஐம்பது அறுபது ஆண்டுகள் போனாலும் இந்த நாட்டை கட்டியெழுப்பாமல் முடியாமல் போய்விடும் நாடு பௌத்த நாடு

நாட்டிலே வந்தான் நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் போராட்டத்துக்காக போராடியவர்கள் நாட்டினுடைய உரிமைக்காக உழைக்கின்றவர்கள் பொருளாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக இதோ பகலாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற சமுதாயம் இன்றுமே இந்த நாட்டை காட்டிக் கொண்டிருக்கிற நாட்டினுடைய இராணுவத்திற்கு எதிராக நாட்டினுடைய பொலிசாதிற்கு எதிராக என்று முஸ்லிம் சமுதாயம் செய்யப்பட்டது கிடையாது இந்த நாடு இந்த நாட்டை நாங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் இந்த நாட்டை நாசிக்கின்றோம் இந்த நாடு பௌத்த நாடு இந்த நாட்டிலே வாழ்கின்ற சகலை இன மக்களும் இந்த நாட்டிலே அரசியல் உரிமைகளோடு தங்களுடைய மார்க்க விளிமியங்களை பின்பற்றுவதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும் இந்த நாட்டிலே

கூலிப்பட்டாலுமே ஐஎஸ் ஐ எஸ் தவிர முஸ்லீம்கள் அல்ல என்பதை மிகத் தெளிவாக இந்த சபையில நான் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி தேங்க்யூ